நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், பட் ஏதோ ஒன்று என்னை தடுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த ஏதோ ஒன்று என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வெளியில் வர்றது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் இதில் இருக்குது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல், இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தடங்களை நினச்சி நம்ம அதை தாண்டி வர முடியாமல் நம்ம அங்கேயே விட்டுருவோம். சில பேர் அதை தாண்டி வந்துடுவாங்க, சில பேர் அதை தாண்டி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இல்லை முயற்சியே பண்ணாமே கூட விட்டுருவாங்க. அப்படி உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா அதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். மார்க்கெட்டிங்கில் ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட் இருக்குது, ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்றது. அதாவது எப்படின்னா, இன்றைக்கி நான் ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், ஒரு பிஸ்னஸை எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறது. நீங்கள் ஒரு பிகினராக இருக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது என்ன, அதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ தான் இதில் நான் சொல்ல போகிறேன். ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படிங்கிறது என்ன, அது ஒரு பிஸ்னஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் இதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். இது பிஸ்னஸ்க்கு மட்டும் கிடையாது, நம்ம பர்சனல் லைஃபுக்குமே முக்கியம். எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதா இருந்தாலுமே நமக்கு ஸ்வாட் அனாலிசிஸ் செல்ஃபாக நம்ம பண்ணும் பொழுது நம்மளால் அந்த வேலையை கொஞ்சம் தெளிவாக பண்ணி அடுத்த லெவலுக்கு நம்ம என்ஹான்ஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னா என்ன அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட்டு சொல்கிறேன். எஸ்னா ஸ்ட்ரென்த், ரெண்டாவது டபிள்யூ வீக்னஸ், தேர்ட் வந்து O for opportunities and 3 for threats. அதாவது ஸ்ட்ரென்த்ஸ் அப்படிங்கிறது இங்கே யாரை குறிக்குதுன்னா நம்மளோட பலம், நம்ம கிட்ட இருக்கிற நம்மளோட பலங்களை தான் நம்ம ஸ்ட்ரென்த்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே குறிக்கிறாங்க. ரெண்டாவது வீக்னஸ், ஆப்வியஸ்லி அதுவும் நம்மளை பற்றி தான். நம்மளோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்கிற ரெண்டாவது ஸ்டெப். தேர்ட் ஒன்று ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது எக்ஸ்டர்னல், இது ரெண்டும் இன்டர்னல். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்டு 4 வந்து த்ரெட்ஸ். ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல், வெளியில நம்ம பிஸ்னஸாக இருந்தால் மார்க்கெட்டில், இல்லை நம்ம ஒரு காமன் மேனாக இருக்கோம் நம்ம லைஃப் அப்படின்ற சொசைட்டியில். ஸோ நம்ம எந்த விஷயத்தை நோக்கி போகிறோமோ அந்த ஆப்போசிட் சைடு எக்ஸ்டர்னல் சோர்ஸ்லேருந்து வரக்கூடிய ரெண்டு விஷயங்கள் தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸ். இந்த நாலும் தான் ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த நாலு பற்றியும் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்க்கு பேர் தான் ஆக்சுவலாக ஸ்வாட் அனாலிசிஸ். உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட இன்னர் ஸ்ட்ரென்த் என்ன. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூடியூபே எடுத்துக்கலாமே. நீங்கள் யூடியூப் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அப்போது உங்களை பற்றின நீங்கள் ஸ்வாட் அனாலிசிஸ் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்கள் ஸ்ட்ரென்த் என்ன. சில பேருக்கு வந்து வீடியோவில் ஸ்ட்ரைட்டாக பார்த்து பேச முடியாது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு இந்த மாதிரி இன்டர்வியூஸ் பண்ணுறதோ, பப்ளிக் ஃபிகர் 4 பேரை வந்து கொஸ்டின் பண்ணுறது ஓப்பன் ஸ்டேஜில் அப்படிங்கிறது பேச கொஞ்சம் பயப்படுவாங்க. பட் அதுவே நான் வாய்ஸ் ஓவர் நல்லா பண்ணுவேன், எடிட்டிங் நல்லா பண்ணுவேன், அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா அதுதான் அவங்க ஸ்ட்ரென்த்து. ஸோ நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, இந்த யூடியூப் அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகுது, ஐ மீன் அல்காரிதம் இந்த சென்ஸ் வந்து இந்த யூடியூப்பில் எப்படி வந்து நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது, அதில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த் என்ன. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்பியரன்ஸ் சூப்பராக இருக்கும், பட் ஆனால் அவங்க வாய்ஸில் வந்து கொஞ்சம் இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் லுக் வைஸ் நல்லா இருக்க மாட்டாங்க, பட் வாய்ஸ் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே உள்ள கான்ஃபிடென்ஸில் அதையுமே வந்து ஸ்ட்ரென்த்ஸாகவே ஃபீல் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு யூடியூபோ இல்லை நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்கனாலும் அந்த தொழில் சம்மந்தப்பட்ட இல்லை அந்த வேலை சம்மந்தப்பட்ட ஸ்ட்ரென்த் உங்கள்கிட்ட என்ன இருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வீக்னஸ். ஸ்ட்ரென்த்ஸ் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு தேவையான அந்த வேலைக்கு தேவையான இன்னொரு விஷயமும் இருக்கும் இல்லையா? 10 விஷயங்கள் இருந்தால் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் இன்னொரு விஷயம் நமக்கு லேக்காக இருக்கும்ல, அதுதான் வீக்னஸ். அவ்வளவுதான், சிம்பிள். நமக்கு வந்து இந்த நான் சொன்னேன் இல்லையா, கேமரா பற்றி பேசுகிறதோ இல்லை 4 பேர் முன்னாடி பேசுறதுக்கு பயப்படுறதோ அதுதான் வீக்னஸ். அதையும் பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம பூஸ்டப் ஆகலாம், நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னா என்ன? வாய்ப்புகள். வாய்ப்புகள் இந்த யூடியூப்லேயே நான் எடுத்துக்கிறேன், நாளையுமே நான் யூடியூப்லேயே சொல்லிடுறேன். வாய்ப்புகள் அப்படின்றப்ப நமக்கு என்னென்ன சான்சஸ்லாம் இருக்குது? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இதே மாதிரி யூடியூப்ல ரொம்ப இன்ஃபீரியராக இருந்து கொஞ்சம் அதில் தன்னைத்தானே செல்ஃப் மோட்டிவ் பண்ணி பெரிய லெவலில் வந்து அவங்களோட வீடியோஸ் நம்மளுக்கு என்கரேஜிங்காக இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் பிரேக்குன்னு சொல்லிட்டு நிறைய செஷன்ஸ்லாம் நடக்குது, ஸ்கில் டெவலப்மெண்ட் நடக்குது, அது கூட நீங்கள் போகலாம், தப்பே கிடையாது. ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்ஃபீரியராக இருக்கீங்க அப்படின்னா அதை நீங்கள் சுப்பீரியராக மாற்றுறதுக்கு நீங்கள் வெளியில் கிளாஸஸ் போகலாம், இல்லை நீங்கள் புக்ஸ் படிக்கலாம், இல்லை இந்த மாதிரி வீடியோஸ்லேயே கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது, எப்படி நம்மளை டெவலப் பண்ணிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். அது எக்ஸ்டர்னல் சோர்ஸ், வெளியில இருந்தால் பண்ண முடியும். நாலாவது த்ரெட்ஸ். இந்த த்ரெட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது என்ன அப்படின்னா படத்தில் கட்டுற மாதிரி வில்லன் கத்தியோட துப்பாக்கியோட வருவாங்க, அதுக்கு பேர் தான் த்ரெட்ஸு. அந்த த்ரெட்டனிங் சொல்லுவாங்க இல்லையா, கொலை மிரட்டல், அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இந்த விஷயங்களை செய்யறதுக்கு உங்களை எதெல்லாம் தடை பண்ணுதோ அது எல்லாமே த்ரெட்ஸு தான். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய உங்களோட இன்ட்யூஷன் சொல்லுவாங்க, வேணாம் பண்ணாத, அவன் என்ன நினைப்பான் இவன் என்ன நினைப்பான், அந்த மாதிரியான விஷயங்கள், ஃபைனான்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எந்த விஷயத்த பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும்போது, ஒரு விஷயத்தை பண்ண ட்ரை பண்ணும்போது எது உங்களை தடுக்குதோ அதுதான் த்ரெட்ஸ். அதையெல்லாம் தூக்கி போடுங்க. இது மூணுலேயுமே நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்க, உங்கள் ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிச்சிட்டீங்க, வீக்னஸை கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணிட்டீங்க, வெளியில இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸை கண்டுபிடிச்சி அதை யூஸ் பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக த்ரெட்ஸை நீங்கள் கிராஸ் பண்ணிடுவீங்க. ஸோ பலம், பலவீனம், வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம த்ரெட்ஸை ஓவர் கம் பண்ணி நம்ம அடுத்த லெவலுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் SWOT analysis. Thank you.